நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் என்றாலே கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த ராசியின் அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கான பொது பலன் தான் இப்போ பார்க்க போகிற இந்த மாத பலன். அதாவது மாதம் அப்படின்னாலே இந்த மாத கோள்களாக கருதப்படுகின்ற சூரிய பகவானை தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட அந்த மாதத்தில் நடக்கின்ற விஷயங்களை நம்ம கணக்கிடுறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாகவே ஒரு வீடியோ போடுறோம்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி ஃபில்டர் பண்ணி கோச்சார கிரகங்களை வச்சு நம்ம உங்களுக்கு பலன் கொடுக்குறோம். ஸோ இதை நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கட்டாயமாக பதிவிடுங்க. ஸோ அதே போல் வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு உடனே லிங்க் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? மேலான ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க, இன்னும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணுங்கிறக்காண்டி தான் ஸோ என்னுடைய வேண்டுகோளை வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேச ராசி நேயர்களுக்கான ஜூலை மாத பொது பலன் பார்க்க போகிறோம். மேச ராசி எதிலும் எப்பொழுதிலும் தன்னுடைய செயல்பாடுகளை முதல்நிலைப்படுத்தி என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அதை வெளிப்படுத்தாமல் தனக்குள்ளே வச்சுட்டு போராடும் குணம் கொண்ட ஒரே ராசி மேச ராசி. ஒரு தலைமை பொறுப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தன்னை ஒரு திறமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு செயல்படுத்தக்கூடிய ராசி நேயர்கள் தான் நீங்கள். உங்களை பற்றி சொல்லணும்னா ஒரு ஷார்ட்டாக சொல்லலாம். உங்கள் கையில் ஒரு பொருளையோ ஒரு விஷயத்தையோ ஒரு வேலையவோ கையில் கொடுத்துட்டு நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் போதும். அதுக்கு காலம் நேரம் எதுவுமே பார்க்க மாட்டீங்க. எக்ஸ்ட்ரா டைம் கூட ஒர்க் அவுட் பண்ணி அதை முடித்து கொடுக்கறதுல நீங்கள் சிறந்த பண்பாளர். அன்பு பாசம் என்ற விஷயங்களுக்கு மட்டும் நீங்கள் கட்டுப்பட்டுட்டீங்க அப்படின்னா அங்கே தான் நீங்கள் உங்களுடைய ராசியின் தன்மையான வீரம் விவேகத்தை விட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அந்த அன்புக்கு பண்புக்கும் பாசத்துக்கும் நீங்கள் கட்டுப்படாமல் இருந்துட்டீங்கன்னா யாருனாலும் சரி எவனாலும் சரி வரட்டும் பார்த்துக்கலாம், நான் என்னால் முடியும். அது உங்களுடைய உங்களை விட பொருளாதாரத்திலேயோ அல்லது உங்களை விட மிகப்பெரிய ஒரு வல்லமை படைத்த நபர்களாக இருந்தால் கூட அஞ்ச மாட்டேன் துணிஞ்சு நிற்பேங்கிற செயல் தான் உங்களுக்கு எப்பவுமே ஒரு இயல்பான பண்பு. ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய வல்லமை கொண்ட உங்களை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், கோவக்காரன், தேவையில்லாமல் பேசுவான், முரண்டு பிடிப்பான், பிடிவாதம் பிடிப்பான்லாம் சொல்லுவாங்க. இல்லை பிடிவாதம் பிடிப்பாங்கன்னு கூட சொல்லுவாங்க. பெண்களாக இருந்தால் பிடிவாதம் பிடிச்சவங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் உங்களை புரிஞ்சுக்கிறாதவங்க சொல்கிற ஒரு வெற்று வேத்து கதைகள். அந்த கதைகளை நீங்கள் தயவு செய்து மனசுக்குள்ளே ஏற்றிக்காதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. மேசராசிக்குன்னு ஒரு கம்பீரம் உண்டு. அது அழகிய ஆடை அணிவதில் சிறப் சிறப்பாளர்கள் நம்ம சொல்லலாம். அப்போ என்ன பண்ணுங்கன்னா, மேசராசி அன்பர்கள் நீங்கள் எந்த இடத்துக்கு ட்ரெஸ் அணிஞ்சு போகிறா இருந்தாலும் சரி, ஒரு அப்படியே சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கிற மாதிரி பர்ஃபெக்டாக ட்ரெஸ் போட்டு போங்க. நீங்கள் அழகிய ட்ரெஸ் போட்டு போனீங்கன்னா உங்களுடைய மனமும் செயல்படும். அங்கே வந்து ஒரு குருவோட இயக்கமும் சுக்கிரனோட இயக்கமும் ஆட்டோமேட்டிக்காக செயல்படும். ஸோ அப்போ உங்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், பிரதிபலிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இது வந்து நான் அந்த ஜூலை மாதத்துக்கு மட்டுமே சொல்லலை, பொதுவாகவே மேசராசிக்காரர்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரிய பகவான், குரு பகவான் இரண்டு பேரும் அமர்ந்திருக்காங்க. ஸோ முயற்சிகள் நல்ல வெற்றி அடையும். எதை நீங்கள் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் தடை இல்லாமல் நீங்கள் எடுக்கிற விஷயங்களில் சிறப்பாக என்னால் முடியுது, கடந்த காலங்களை விட இந்த மாதம் எனக்கு நன்றாக இருக்கிறது, முயற்சிக்குரிய விஷயங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஜூலை பதினேழாம் தேதிக்கு மேலே தான் சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போகிறார். அதுந்தண்டி உங்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேசராசி மாணவ செல்வங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். ஆசிரிய பெருமக்கள் உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகள் வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்க்குற இடங்களில் உங்களுடைய கடைகளாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, ஸோ அந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கென்று ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு. ஏற்கனவே வேலை பார்க்குற இடத்துல நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பிரச்சனைகளை உங்களால் எதிர்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா, ஸோ அந்த பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு நல்லாயிருக்கும். அதனால் பதட்டப்படாமல் நிதானமாக தைரியமாக செய்யுங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கடந்த காலத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல் உங்களுடைய தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விதமான மாற்றம் ஏற்பட போகுது. ஒரு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய அம்மா வழி உறவுகள் மூலமாக ஒரு மாற்றம் ஏற்படும். அம்மாவுக்கு சில உடல்நிலை சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். சின்னதாக ஏதாச்சும் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே மருத்துவரை போய் பார்த்தீங்கன்னா சரியாக போயிடும். பெரிய பாதிப்பு கட்டாயமாக கிடையாது. அதே போல் உங்களோட வேலை பார்க்குற வேலையாட்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றம் வரும்னு எதிர்பார்த்தோம். ஸோ அவங்க எதுவும் இடமாற்றம் பண்ணுறாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, கூட்டணி அமைக்கக்கூடாது. கூட்டணி அமைச்சு பண்ணிங்கன்னா சில நேரங்களில் ஒரு சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன விஷயங்களை சந்திக்கணும். அதனால் உங்களுடைய வேலையை நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் குறைய போகுது. சுபகாரியம் நடப்பதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேச ராசி பெண்களுக்கு தங்க நகைகள் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. நீங்கள் பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்தான் இருக்குது. ஒன்று, தங்க நகை நகைக்கடை வந்து அடகு வச்சுருக்கீங்கன்னா அந்த நகை திரும்ப வாங்க ஒரு சூழ்நிலை வரும். அல்லது புதிதாக நகை வாங்குவதற்கான அமைப்புலாம் நம்மளுடைய மேச ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்குது. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் கேது, அஞ்சாம் இடத்துல செவ்வாய் கேது மட்டும்தான் உங்களுடைய லைஃப்பில் ஒரு சின்னதாக ஒரு சேஞ்சஸ், ஒரு என்ன சொல்கிறேன்னா யாராவது ஒருத்தவங்க புத்திமதி சொல்கிறேன்னு சொல்லி உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறனால குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். இந்த ரெண்டு விஷயந்தான் கவனமான விஷயம். ஓகேவா? அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா புதன் நல்லா இருக்கார். புதன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டில் அமர்ந்திருக்கிறாரு. ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலைகளை உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நகை எப்படி வாங்க போகிறீங்கன்னு சொன்னோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கனால மேசராசி பெண்களுக்கு தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்பை உறுதியாக கிரகங்கள் கொடுக்குது. பயன்படுத்திக்கோங்க, சரியான முறையில் பயன்படுத்துங்க. வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். வீடு கட்டுறதுலேருந்து, கல்யாணம் முடிக்கிறதுலேருந்து, கடன் பிரச்சனையிலேருந்து, உடல் ஆரோக்கியத்திலேருந்து, ஸோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இந்த மனிதனுடைய கேள்விகளுக்கு அளவே கிடையாது. அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஸோ இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க முடியுமானா நூறு சதவீதம் கிடையாது. ஏன்னா இது பொது பலன். இப்போ ஒரு ராசி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ராசியில் ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு கோடி பேருக்குமே இது பெரிய விஷயமாகுமானா கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய லக்னம், உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசியின் அடிப்படையில், அதே போல் உங்களுடைய தசா புத்தி அடிப்படையில் இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது, ஸோ கடந்த காலங்களில் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கும், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. அதில் எஸ்எம்எஸ் போடும்போது தாங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, அதே போல் எந்த நாட்டிலேருந்து ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத தயவுசெய்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய கால்ஸ் வருது, எல்லா ஊர்லேருந்துமே, எல்லா கண்ட்ரிலேருந்தும் வருது. கனடாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாலேருந்து, ஸோ ஆஸ்திரேலியாவில் கூட நமக்கு நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டைம் வேரியேஷன் ஆகும். இந்தியாவுக்கும் அந்த நாடுகளுக்கும் உள்ள நம்ம மற்ற நாடுகளுக்குள்ள டைம் வேரியேஷன் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறீங்களோ அதுக்கு தக்கன உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். ஸோ அதனால் தயவுசெய்து மேக்ஸிமம் கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான கால நேரத்தை அப்பாயின்மெண்ட் டைம் குறித்து உங்களுக்கு ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை கொடுத்த எங்களுடைய ரசிக பெருமக்களுக்கும் அன்பு நேயர்கள் உங்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.